Hello friends, 26/5/2024 friends, இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 783. நம்ம கொடுத்த போர்டு கெஸிங்கில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாஸ் ஆன நம்பர் ஒரே நம்பர் பார்த்தீங்கன்னா 7 மட்டும் தான் நம்மளுக்கு பாஸு. மற்றபடி எல்லாமே மிஸ்ஸு. நம்ம கொடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா 7 போர்டு 7 வச்சு தான் கொடுத்தோம். ஆனால் வந்து நம்மளுக்கு வந்து 783க்கு நம்மளுக்கு வந்து ஒரே ஒரு நம்பர் மட்டும் தான் நம்மளுக்கு பாஸு. மற்றபடி எல்லாம் டோட்டல் இன்றைக்கி மிஸ்ஸு. அடுத்தது நம்ம வந்து பார்க்கக்கூடியது என்ன கேட்டிங்கன்னா, 27ஆம் தேதி ஒரு நல்ல கெஸ்ஸிங் கிடைக்கணும்னு நம்ம பார்க்குறோம். கண்டிப்பாக ஒரு வெற்றி கிடைக்கும் நம்ம எதிர்பார்க்குறோம். உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் நீங்கள் கணக்கில் எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், கேரளா லாட்ரி W771 north Tamil lottery 27/5/2024. A board பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா, அதாவது உங்கள் கணக்கில் இது வந்து தோதானா மட்டும் எடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 8 நம்ம எடுத்திருக்கோம். சப்போஸ் அப்படி நம்மளுக்கு வரலன்னா, 8 வர வாய்ப்பு இல்லைன்னா நம்மளுக்கு இன்னொரு நம்பர்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அதிகமாக வரக்கூடியது பார்த்தீங்கன்னா ட்ரா நம்பருக்கு பார்த்தீங்கன்னா 7 7 1 கொடுத்துருக்காங்க. 7 7 1க்கு கண்டிப்பாக ஒரு 1 கண்டிப்பாக இந்த வாட்டி வந்தே ஆகணும். அதனால் யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வாட்டி நீங்கள் இன்றைக்கி கணக்கை பொறுத்த வரைக்கும் 1 வந்து ஆட்டத்தில் வந்தே ஆகணும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஏ போர்டு 2 கொடுக்குறோம். பி போர்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பி போர்டுக்கு வந்து நம்மளுக்கு வந்து கன்ஃபார்ம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஒரே நம்பர் தான் நம்ம கணக்கில் இருக்குது, 2. அதாவது பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம 1 1 2 தான் எடுத்திருக்கோம். ஏன்னா வந்து அதிகமான நம்பர் இன்றைக்கி எடுக்கக்கூடாது. ஏன்னா இன்றைக்கி திங்கக்கிழமை ஆட்டத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி என்னமோ விளாடுவாங்க, தாறுமாறு கூட விளாடுவாங்க. அதனால் வந்து லிமிட்டாக மட்டும் நம்ம போடுறது ரொம்ப நல்லது. சி போர்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 1 1 வந்து நம்ம எடுத்திருக்கோம் சி போர்டை பொறுத்த வரைக்கும். சப்போஸ் சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு 1 வரலன்னா இன்னொரு நம்பர் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த நம்பர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சப்போஸ் இன்னொரு நம்பர் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து வரக்கூடியது சைபராக தான் இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா இந்த நம்பர் தான் நம்ம கணக்கில் எடுத்திருக்கோம். இதெல்லாம் உங்கள் கணக்கில் வந்தால் மட்டும் நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுங்கள், கண்டிப்பாக ஒரு வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து ஏபிபிசி ஏசி பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசி இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா 82 82 28. இந்த ரெண்டு நம்பர் போதும். ஏபிபிசி ஏசிக்கு பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு நம்பர் போதும், கண்டிப்பாக வந்து வெற்றி வரும். ஏபிபிசி ஏசி நண்பர்களுக்கு வந்து எல்லாமே ஏபிபிசி ஏசி கேட்குறீங்க, அதுக்காண்டி வந்து உங்களுக்காண்டி நம்ம வந்து ஏபிபிசி வந்து நம்ம ஃபாலோ நம்பரில் நேற்று கொடுத்துருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ரெகுலராக உங்களுக்காண்டி ஏபிபிசி ஏசி கொடுப்போம். ஆனால் ரெண்டு நம்பர் தான் தருவோம். ஆனால் நீங்கள் எல்லாத்துலேயுமே ட்ரை பண்ணி பார்க்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம நீங்கள் வரக்கூடிய நம்பர் பார்த்தீங்கன்னா ஏபிசியை பொறுத்த வரைக்கும் 8 21 8 20. அதில் ரெண்டு காலத்தில் பார்த்தீங்கன்னா 2 2 1 220.
ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக ஒரு வெற்றியோட மீட் பண்ணுவோம். ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குற நண்பர்களுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வெற்றியோட மீட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ்.